இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின் வெளிப்பாட்டை கவனிக்கலாம். ரோமர் நான்காம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓராம் வசனம் வாசிக்கிறேன். அவன் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனான். விசுவாசத்தில் வல்லவராவது எப்படி? தேவனுடைய வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை நீங்கள் அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு தேவைக்கும் தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை வேதத்தில் விதையாக வைத்திருக்கிறார். இந்த ஆபிரகாம் என்ன செய்தான்? தனக்கு குழந்தை இல்லை, ஆனால் தேவன் நட்சத்திரங்களையும் மணலையும் காண்பித்ததினாலே தேவன் அவனை உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவா என்று சொன்ன பொழுது அவன் தேவனுடைய வார்த்தையை மட்டுமே அவன் அறிக்கை செய்து கொண்டுதான் மகிமைப்படுத்தினான். அவர் சொன்னதை செய்து தேவன் செய்து விட்டபடியால் உமக்கு நன்றி. ஒருவேளை இன்னைக்கு பொருளாதார குறைவா இருந்தால் தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பன்னராயிருக்கிறார், குறைவுகளை நிறைவாக்குவார் என்று அறிக்கையிடுங்கள். வியாதியில் இருக்கும் பொழுது அவருடைய தழும்புகளால் குணமானேன், அவருடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்கி இருக்கிறார் என்று தேவனை மகிமைப்படுத்தி எல்லா சூழ்நிலைக்கும் ஒரு வாக்குத்தத்தத்தை எடுத்து நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துங்கள், அறிக்கையிடுங்கள். அதை செய்து விட்டதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இப்படி சொல்ல சொல்ல அவனுடைய வாழ்க்கையிலே அந்த தேவனுடைய வார்த்தை, வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். தேவனுடைய வசனத்தை நீங்கள் அறிக்கையிட அறிக்கையிட அது உங்களுக்குள்ள விசுவாசத்தை வளர வைத்து உங்களை வல்லவராக வைத்து அதை நீங்கள் பெற்று நிறைவிலே நீங்கள் சாட்சி சொல்லும்படி கர்த்தர் செய்வார். ஆபிரகாமுக்கு செய்தவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். நீங்கள் ஏன் முயற்சி செய்யக்கூடாது? நீங்களும் ஏன் விசுவாசத்தில் வல்லவர்கள் ஆகக்கூடாது? ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலும் தேவனை மகிமைப்படுத்தி அவன் விசுவாசத்தில் வல்லவனானான். எங்கள் சந்தேகம் போக வேண்டுமானால், விசுவாசம் வளர வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தையை நாங்கள் அதிகமாக தியானிக்கவும் அதை அறிக்கையிடவும் நாங்கள் செய்யும் பொழுது தேவன் எங்கள் வாழ்க்கையில வல்லவர்களாக விசுவாசத்திலே மாற்றுகிற உமக்கு நன்றி. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடப்பதாக ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதா, ஆமென்.